அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ரவையோட வெங்காயம் தக்காளி பழம் சேர்த்து ஒரு சூப்பரான டிஃபன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இன்ஸ்டண்ட்டாக வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
இந்த டிஃபன் ரெசிபி பண்ணுறதுக்கு பாருங்கள், நம்ம ஃபஸ்ட்டு ரவையை வந்து வறுத்து எடுத்துக்க போகிறோம். அதுக்கு வந்து நான் இன்றைக்கி இந்த சைஸ் டம்ளரில் ஒரு டம்ளர் ரவை எடுத்திருக்கேன். நான் வறுத்த ரவை தான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். நீங்கள் வறுக்காத ரவை எடுத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூட நேரம் வறுத்துக்கோங்க. இது வறுத்த ரவைங்கிறதுனால லைட்டாக அது வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கிறேன். பேனில் ஆட் பண்ணிடலாம். இப்போ இதை வந்து நம்ம வறுக்க ஆரம்பிப்போம். மிதமான சூட்லேயே வச்சுட்டு ரவையை வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி ரவையை வறுத்துட்டு பண்ணும் போது டிஃபன் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி பண்ணுறோம். இது வந்து இன்ஸ்டண்ட்டாக பண்ணக்கூடிய டிஃபன் ரெசிபி. மார்னிங் டைமில் டக்குன்னு நம்ம ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணணும் அப்படின்னா சட்டுன்னு நம்ம வந்து இது ரெடி பண்ணிடலாம். இந்த ஒரு டம்ளர் ரவை மட்டும் இருந்தாலே போதும். வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சே ஒரு சூப்பரான டிஃபன், இன்ஸ்டன்ட் டிஃபன் ரெடி பண்ணுவோம். ரவை கொஞ்சம் வறுபட்டு வரட்டும். ரவை நல்லா வாசனை வர அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துட்டோம். பாருங்கள், இந்த அளவுக்கு. இப்போ இந்த ரவையை நம்ம ஒரு பவுலில் ஆட் பண்ணிடலாம். இங்கே ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து வச்சுருக்கோம். பாருங்கள், அதில் வறுத்த ரவையை வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். இப்போ நம்ம ரவையை வறுத்தனால இது சூடாக இருக்குது. கொஞ்சம் சூடு ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம தண்ணியை விட்டு இந்த ரவையை கொஞ்சம் நேரம் ஊற வச்சு எடுத்துக்க போகிறோம். அதனால் ரவை கொஞ்சம் ஆறட்டும். நம்ம வறுத்த ரவை மிக்சிங் பவுலில் கொட்டினது கூலாகிடுது. இப்போ இதில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். லேசாக ரவை மூழ்கிற அளவுக்கு பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். இப்போ இந்த ரவை ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் ஊறட்டும். ரவை ஊறுறதுக்குள்ளே இந்த டிஃபனுக்கு நம்ம ஒரு சைட் டிஷ் ரெடி பண்ணிடலாம். ஒரு சட்னி தான் நம்ம இன்றைக்கி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கோம். ஹீட் ஆனதும் ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரே ஒரு வரமிளகா சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த உளுத்தம்பருப்பு வரமிளகாய் வறுத்து எடுத்துக்கலாம். உளுத்தம்பருப்பு கொஞ்சம் நிறம் மாறி லைட்டாக ஒரு வாசனை வர அளவுக்கு வறுபட்டு வரட்டும். சேர்த்து கலந்துக்கலாம். உளுத்தம்பருப்பு செவக்க வறுபட்டு வந்தாச்சு. இதை நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே கடாயிலே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கோம். அதோட கூடவே ஒரே ஒரு பச்சை மிளகாயும் கீறி வச்சுருக்கோம். உள்ளே சேர்த்துடலாம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து கலந்துக்கலாம். வெங்காயம் ஒரு 2-3 நிமிஷம் வதங்கட்டும். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் ஒரு 2-3 மினிட்ஸ் வதங்கியாச்சு. கட் பண்ணி வச்ச ஒரு தக்காளி பழத்தை சேர்த்துடலாம். இதோட கூடவே சின்ன குடமிளகால ஒரு குடமிளகா கட் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் உள்ளே ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இன்றைக்கி நம்ம குடமிளகா சட்னி தான் ரெடி பண்ணுறோம். சேர்த்து மிக்ஸ் பண்ணிப்போம். இப்போ இதில் நம்ம ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். சட்னிக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். எல்லாமே கொஞ்சம் வதங்கட்டும்.
இப்போ கரெக்டாக ஒரு 20 மினிட்ஸ் ஆயிருக்கு. பாருங்கள், ரவை வந்து நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ இதை நம்ம எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு நம்ம ஊறின ரவையை வந்து உள்ளே சேர்த்துடலாம். 4 சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நீங்கள் சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் கூட ஆட் பண்ணிக்கோங்க. இதோட கூடவே ஒரு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சதை உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சியை வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் உள்ளே ஆட் பண்ணிடலாம். கூடவே கருவேப்பிலை, அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயம், தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணிவிடுவோம். மொத்தமாக இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்துடலாம். 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட கெட்டியான தயிர் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி விட்டு இதை தோசை மாவு பதத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துப்போம். மாவு அரைச்சி இங்கே ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சிட்டோம். பாருங்கள், கன்சிஸ்டன்சி பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இன்றைக்கி நம்ம ஊத்தாப்பம் மாதிரி தான் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அதனால் கொஞ்சம் திக்காக இதே மாதிரி நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இந்த மாவு ஒரு சைடு இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே சட்னிக்கு வறுத்தது எல்லாமே கூலாக எடுத்து அரைச்சிடலாம். அதுக்கு வந்து இங்கே மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு நம்ம வறுத்த உளுத்தம்பருப்பு வரமிளகாயை சேர்த்துருக்கோம். இதை ஃபஸ்ட்டு நம்ம ஒரு சுற்று சுற்றி எடுத்துப்போம். உளுத்தம்பருப்பு வரமிளகாயை அரைச்சாச்சு. இப்போ பாருங்கள், அடுத்தது நம்ம வதக்கினது எல்லாத்தையுமே இதில் ஆட் பண்ணிடலாம். மிக்சி ஜாரில் எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிட்டோம். தேவையான அளவு தண்ணி விட்டு நம்ம சட்னியை அரைச்சிக்கலாம். சட்னி அரைச்சி சர்விங் பவுலுக்கு மாற்றியாச்சு. அதில் நம்ம தாளிச்சதை ஆட் பண்ணிட்டோம். கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், கருவேப்பிலையை தாளித்து போட்டாச்சு. நம்மளோட குடமிளகா சட்னி பாருங்கள், சூப்பராக தயாராயாச்சு. தோசைக்கல்லில் ஆயிலில் அப்ளை பண்ணியாச்சு. ஹீட் ஆனதுக்கப்புறம் பாருங்கள், நம்ம ரெடி பண்ண மாவை ஊத்தாப்பம் மாதிரி விட்டுக்கலாம். லேசாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் நம்ம சுற்றி எண்ணெய் விட்டுப்போம். ஒரு சைடு ரெடியாகி வரட்டும். தோசை ஒரு சைடு ரெடி ஆகிடுத்து பாருங்கள். மெதுவாக நம்ம எடுத்து திருப்பி போட்டுக்கலாம். எவ்வளோ அருமையாக வந்திருக்கு பாருங்கள். அடுத்த சைடு ரெடியாகி வரட்டும். பர்ஃபெக்டாக வந்திருக்கு. தோசை ரெடி ஆகிடுத்து நம்ம வந்து இதை எடுத்துடலாம். அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி இன்னொரு தோசையும் ரெடி பண்ணியிருக்கோம். பர்ஃபெக்டாக வந்திருக்கு பாருங்கள். எல்லா மாவுக்கும் நீங்கள் இதே மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த தோசைக்கு நம்ம ரெடி பண்ண இந்த சட்னியை, குடமிளகா சட்னியை வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.